அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய பதிவினில் பார்க்க இருக்கும் விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரம், லுஹாவுடைய தொழுகையினை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவினை நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தேவைகள், ஆசைகள் அத்தனையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய வகையில் இறக்கி அருள் புரிந்து உள்ளான். நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவினையே இந்த பதிவினில் பார்க்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றது, இதனை யார் வளமையாக தொழுது வருகின்றார்களோ அவருக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்குகின்றான் என்றும் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் சஹாபாக்கள் இந்த தொழுகையினை தொடர்ந்து தொழுது வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் கூறினார்கள், இந்த தொழுகையினை தொழுகின்றமையினால் ரிஸ்கில் விசாலம் ஏற்படுகின்றது என்றும் சஹாபாக்கள் கூறும் அளவுக்கு இந்த லுஹாவுடைய தொழுகை முக்கியமானதாக காணப்படுகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த லுஹாவினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவினை நூறு தடவைகள் ஓதுவோம். லுஹாவுடைய தொழுகையை எந்த நேரத்தில் எவ்வாறு தொழ வேண்டும் என்பதையெல்லாம் குறித்து ஏற்கனவே ஒரு பதிவினில் பார்த்திருக்கின்றோம். அந்த வீடியோவின் லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன், தேவையானவர்கள் பார்த்து பயனடையுங்கள். இந்த லுஹாவினுடைய நேரம், அதாவது சூரியன் உதயமானதிலிருந்து அரை மணித்தியாலம் கழித்ததிலிருந்து லுஹருடைய அசான் சொல்வதற்கு முன்னர் உள்ள நேரம் லுஹாவினுடைய நேரமாக காணப்படுகின்றது. லுஹாவினுடைய தொழுகையை தொழுது முடித்த பிறகு ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அஸாபன் நார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அஸாபன் நார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், என்னுடைய உலக வாழ்க்கையிலும் மறுமையுடைய வாழ்க்கையிலும் எல்லா விடயங்களையும் அழகாக்கி வைப்பாயாக, நரக நெருப்பை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்ற துவாவினை ஓதி நாம் அல்லாஹ்விடம், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவிடம் துவா செய்வோம். லுஹா தொழுகை பற்றி அதனுடைய சிறப்புகள் குறித்து இப்போது தெரிந்து கொள்வோம். தொழுகையில் பல்வேறு விதமான தொழுகைகள் இருக்கின்றது. தொழுகை என்றாலே மனதுக்கு நிம்மதியை தரக்கூடியது, இதில் மாற்று கருத்தில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய கண்குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கின்றது என்றார்கள். அந்த வகையில் லுஹா தொழுகை குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மூன்று விடயங்களை விட்டுவிடாதீர்கள் என்று வசியத் செய்தார்கள். அதில் ஒன்று இந்த லுஹாவுடைய தொழுகையாகும். அது மட்டுமன்றி ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தது போல, அதாவது தாங்கள் எம்முடைய ரிஸ்கினுடைய தேவைகளை நாம் லுஹா தொழுகையின் மூலமாக பெற்றுக்கொள்வோம் என்று சஹாபாக்கள் கூறியுள்ளார்கள். அதாவது லுஹாவினுடைய தொழுகை மூலமாக ரிஸ்கினுடைய வாசல் விசாலப்படுத்தப்படுகின்றது, ரிஸ்குடைய தேவைகள் பூர்த்தியாக்கப்படுகின்றது என்று சஹாபாக்கள் கூறியுள்ளார்கள். லுஹா தொழுகையினை முடிந்த வரையில் தொழுது கொள்வதற்கு முயற்சியுங்கள். மேலும் வாழ்நாள் முழுவதும் தொடர்ச்சியாக தொழுது வருவதற்கு எம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணீரை திறந்துவிட்டால் எவ்வாறு தண்ணீர் வேகமாக செல்லுமோ அவ்வளவு வேகமாக ரிஸ்கை அல்லாஹ் அளிப்பான். இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் நம் அனைவருக்குமே லுஹா தொழுகையினை தொடர்ந்து தொழுது வரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மேலும் அல்லாஹ்வின் நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள்.
தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள்.
மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மற்றும் ஒரு பதிவு.